DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் நலமுடன் நாம் வாழ 4 வழிகளை நாம் பின்பற்றினா நோயின்றி மருந்தின்றி நீண்ட ஆயுளோடு நாம் வாழலாம். அது என்ன 4 வழிமுறைகள் அப்படின்னா, நாள் 2 என்று சொல்வார்கள். ரொம்ப கவனமாக நீங்கள் இதை பார்க்கணும், கேட்கணும், நீங்கள் எழுதி வச்சு பின்பற்றணும். நாள் 2 அப்படின்னு சொன்னால் காலை மாலை மலம் கழிக்கிறது தான் நாள் 2 என்று சொல்வார்கள். மலச்சிக்கல் இருந்தால் பல சிக்கல்கள் இந்த உடம்புல ஏற்படும். அதனால தான் இந்த கழிவுகள் தேக்கம்தான் எல்லா நோய்களுக்கும் அடிப்படை காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம மருத்துவத்தில் சொல்லப்படுகிறது. அதனால் காலை மாலை கண்டிப்பாக மலம் கழிக்க வேண்டும். மலம் எப்போ கழிக்கிறது? எந்த நேரம் வேணாலும் கழிக்கலாமா? ஒரு 11 மணிக்கு அல்லது மத்தியானம் அல்லது இரவில்? கண்டிப்பாக அது தவறு. காலை எழுந்ததும் 7 மணிக்கு முன்பாக காலை கழிவுகளை, கடன்களை நாம் தீர்க்க வேண்டும். அதே போல் மாலையிலையும் 7 மணிக்கு முன்பாக அந்த கழிவுகளுடைய தேக்கத்தை வெளிப்படுத்த வேண்டும். அதனால தான் நாள் 2 என்று சொல்வார்கள். அடுத்தது வாரம் 2, வாரத்திற்கு 2 முறை எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை வாரத்துக்கு ஒரு நாள் அல்லது 2 நாட்கள் நல்லெண்ணெயை வாங்கி, சுத்தமான நல்லெண்ணெய், கலப்படமில்லாத எண்ணெயை வாங்கி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அந்த எண்ணெயை தேய்த்து குளித்து கண்களுக்கு, காதுகளுக்கு, மூக்கிற்கு 2 துளிகள் அந்த எண்ணெயை விட்டுட்டு அந்த எண்ணெயை தேய்ச்சி நல்ல கைகளை நீவி விட்டு, கால்களை நீவி விட்டு, முதுகு, தண்டு உடம் இப்படி எல்லாத்தையும் நம்ம மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம், குறைந்தது 1 மணி நேரம், 2 மணி நேரம் வைத்திருந்து அதற்கு பிறகு வெந்நீரில் குளிக்க வேண்டும். இதை தொடர்ந்து நம்ம வாரத்திற்கு 2 முறை நாம் செய்ய வேண்டும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டும். தயிர் மோர் சாப்பிடக்கூடாது. அதே போல் வாழைப்பழம், கொய்யாப்பழம், வெள்ளரிக்காய், வெள்ளரிப்பழம், தர்பூசணி, குளிர்பானங்கள், அதே போல் அசைவ உணவில் மீன், ராட்டு, கருவாடு இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். அதே போல் எண்ணெய் தேய்ச்சி குளித்தா என்ன சாப்பிட்லாம்? துவையல், கொள்ளு துவையல், கொள்ளு ரசம், நாட்டு கோழி ரசம் அல்லது மிளகு ரசம், இதை நாம் பயன்படுத்த வேண்டும். அல்லது வெறும் பருப்பை நம்ம பயன்படுத்த வேண்டும். எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பொழுது கண்டிப்பாக ஓய்வு எடுக்க வேண்டும். இதை வாரத்திற்கு 2 முறை நாம் செய்ய வேண்டும். அதே போல் மாதம் 2 என்று சொல்வார்கள். கணவன் மனைவி உறவை முறைப்படுத்தி இருக்கின்றார்கள். அதே போல் வருடம் 2, வருடத்திற்கு 2 முறை உணவு பாதையை சுத்தப்படுத்த வேண்டும். அதற்காக தான் பேதிக்கு கொடுப்பாங்க. அந்த வயிறு சுத்தப்படுத்தினா இந்த உடம்பு ரத்தம் சுத்தமாகும், குடல் சுத்தமாகும். குடல் சுத்தமானால் உடம்பு சுத்தமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும், எந்த தொற்றும் நமக்கு ஏற்படாது. அதனால தான் என்ன பண்ணாங்க, வருடத்திற்கு 2 முறை வயிறு பேதிக்கு கொடுத்து இந்த வாய் முதல் ஆசன வாய் வரை இருக்கக்கூடிய அந்த உணவு பாதையை சுத்தப்படுத்தினாங்க. இந்த 4 வழிமுறைகளையும் நாம் பின்பற்றுவதற்கு 5 ரூபாய் செலவு கிடையாது. இதை முறையாக பயன்படுத்தினா நாம் என்ன பண்ணலாம், மருத்துவமனைக்கு போக வேண்டியதில்லை, மருந்து என்ற ஒன்று நமக்கு தேவைப்படாது, நோய் என்பது நமக்கு ஏற்படாது. அதனால் நாள் 2, வாரம் 2, மாதம் 2, வருடம் 2, இந்த 4 வழிமுறைகளை சிறு வயதிலிருந்தே நாம் பழக்கப்படுத்தி அதை வழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். இப்படி இருந்தால் நிச்சயமாக உணவு தான் நமக்கு மருந்தாக பயன்படும். நோயின்றி நீண்ட ஆயுளோடு நலமாக மகிழ்ச்சியாக நாம் வாழலாம். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.